இயற்கை வாழட்டும், இயற்கையில் விளைந்த உணவுப் பொருள்களினது உற்பத்தி பெருகட்டும். அனைவருக்கும் வணக்கம். நான் கூடுவாஞ்சேரி கார்த்திகேயன். ஓரிதழ் தாமரை பொடி அது எப்படி வந்து சாப்பிட்ணுன்னு வந்து இன்றைக்கி வந்து பார்ப்போம். இது வந்து ஓரிதழ் தாமரை பொடி பார்த்துக்குங்க. ஓரிதழ் தாமரை பொடி இதை தான் நான் வந்து உலக மக்களுக்கு பவுட்ராக கொடுக்குறேன். பேக்கிங் பண்ணி பவுட்ராக கொடுக்குறேன். இது வந்து நாட்டு சர்க்கரை, இனிப்பு நாட்டு சர்க்கரை இல்லை பனங்கற்கண்டு உங்களுக்கு எது வேணுமோ எடுத்துக்கோங்க. இனிப்புக்கு தேநீர் மாதிரி வச்சு சாப்பிட்றது. இது வந்து சுட தண்ணி, இது வந்து சூடான பால். இது சுட தண்ணி. இது சூடான பாலோ இல்லைன்னா வந்து சுடு தண்ணியிலையோ வந்து நீங்கள் வந்து சாப்பிட்லாம். இன்றைக்கி வந்து சுடு தண்ணியில் வந்து எப்படி வந்து ஓரிதழ் தாமரையை வந்து சாப்பிட்லான்னு வந்து பார்க்கலாம். ஒரு கிளாஸ் எடுத்துக்கங்க, ஒரு காலி டம்ளர் மாதிரி எடுத்துக்கங்க. எடுத்துக்கின்னு ஓரிதழ் தாமரை வந்து ஒரு ஆளுக்கு ஒரு கிளாஸ்க்கு ஒரு 100 mlனு வச்சிங்களேன், 100 150 ml இல்லை அதிகபட்சம் 200 mlக்கு எவ்வளோ எடுக்கணும்னு வந்து பாருங்கள். இவ்வளோ எடுத்துங்க. இவ்வளோ 3 விரல் அளவில் எவ்வளோ வருதோ அதை எடுத்துங்க. இது வந்து மினிமம். இது உங்களுக்கு தேவைப்பட்டால் இதை விட கொஞ்சம் அதிகமாக போகிறதா போட்டுக்குங்க. இதுவே போதுமானது ஒரு ஆளுக்கு ஒரு வேளைக்கு. இது வந்து ஒரு அரை கிராம் வரும். இந்த அளவீடு ஃபஸ்ட்டு நீங்கள் போடும்போது 3 விரல் எடுத்துங்க. எடுத்துக்கின்னு அதை வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பூனில் போட்டுக்குங்க. ஸ்பூனில் அளந்துக்குங்க, எவ்வளோ வருதுன்னு பார்த்துங்க. அந்த அளவீடாக வந்து இனிமேல் ஸ்பூனில் எடுத்துங்க. முதல் தடவை மட்டும் கையில் எடுத்துங்க. இது ஒரு தாமரை போட்டாச்சு. இனிப்பு வந்து போட்டுக்குங்க. இனிப்பை கூட கூட சேர்த்துக்குங்க. இனிப்பு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்துங்க. இனிப்பு போட்டுட்டு ஒரு தாமரையும் போடலாம். இனிப்பை போட்டுட்டு கூட ஒரு தாமரை போடலாம். நான் வந்து ஒரு தாமரை போட்டுட்டு இனிப்பு போடுறேன். இனிப்பு போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு தாமரை போடுங்க. அப்படி போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எதுனா நல்லா கலக்கணும். அதுதான். இப்போது இதை ஆத்துறேன், எப்படி ஆகுதுன்றதை வந்து பாருங்கள். இது ஆத்துறதை வந்து பாருங்கள். இது வந்து கலக்கணும், அதான் மெயினான விஷயம். அதுக்கு தான் வந்து இந்த சுடு தண்ணியோ இல்லை சூடான பாலோ எதுக்கு சொல்கிறேன்னா, இது வழவழப்புத்தன்மையான ஒரு கீரை இது. அதனால் இதை வந்து கலக்கணும் நல்லா. அது நான் கவுண்டிங் வந்து எண்ணலை, ஆனால் நீங்கள் வந்து ஒரு 15 முறையிலேருந்து 20 முறைக்கு ஆற்றிக்குங்க. ஏன் அவ்வளோ முறை வந்து ஆத்துறோன்னா, உங்களுக்கு இந்த இது வந்து பவுட்ரு வந்து ஒட்டாமல் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு நல்லா வந்து அது கலக்கிறதுக்காக தான் அந்த மாதிரி சொல்கிறோம். அதுக்கு தான் அந்த சூடான பால் இல்லைன்னா சுடு தண்ணி இது. இப்போது இது வந்து பாருங்கள், சத்தம் வந்து வரல பார்த்தீங்களா, திக்காயிடுச்சு. தண்ணி சுடு தண்ணி தான் நான் ஊற்றினேன். இப்போ பார்த்துங்க எப்படி வந்து ஒரு கெட்டித்தன்மை ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இப்படி தான் நீங்கள் வந்து சாப்பிட்ற முறை இதுதான். இதை வந்து எனக்கு வந்து சொல்லி கொடுத்தவர் வந்து பார்த்திங்கன்னா உயர்திரு பசித்தர் மூலிகை மகேந்திரன் ஐயா. ஐயா வந்து மறைமலை நகரில் வசிக்கிறார். அதுதான் வந்து அந்த முறையில் தான் நாங்களும் வந்து இது பண்ணுறோம். ஓரிதழ் தாமரை பொடி தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கோ. நரம்புகளுக்கு, ஆண்மைக்கு, பெண்மைக்கு, குழந்தை பிறப்புக்கு, தாம்பத்திய வாழ்க்கை சிறப்புக்கு, முட்டி வலி இருக்கிறவங்க, அதாவது மூட்டு வந்து ஜவ்வு இல்லை அப்படின்றவங்களாம் வந்து நீங்கள் வந்து இதை வந்து பயன்படுத்தலாம். உயிராற்றலை பெருக்கும் ஓரிதழ் தாமரை கீரை பொடி. என் பேர் வந்து கார்த்திகேயன், கூடுவாஞ்சேரி, செங்கல்பட்டு மாவட்டம். என்னுடைய தொலைபேசி எண் சொல்கிறேன், 814860 8148678065. இயற்கை வாழட்டும். இயற்கையில் விளைந்த உணவுப் பொருட்களினது உற்பத்தி இந்த உலகம் முழுவதும் பெருகட்டும். அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சி.